வீட்டிலேயே தயாரிக்கலாம் தக்காளி ஜாம். தேவையான பொருள்: தக்காளி, பேரிச்சம்பழம், நெய், முந்திரி, பட்டை, ஏலக்காய், திராட்சை, 2 கிராம்பு, சர்க்கரை. இப்போ தக்காளியை பவுலில் போட்டு நல்லா வேக வைக்கணும். வேக வச்சு எடுத்த தக்காளியை ஒரு மத்தை வச்சு நல்லா மசிச்சு விடணும். தக்காளி நல்லா மசிச்சு நல்லா தனித்தனியாக வர்ற அளவுக்கு தக்காளி துண்டுகளை நல்லா மசிச்சு விடணும். மசிச்சு வச்சுருக்க தக்காளியை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கணும். ஒரு வாணலில் கொஞ்சோண்டு நெய் விட்டு நெய் நல்லா உருகின பிறகு அதில் ஏலக்காயை போடணும். ஏலக்காவோட முந்திரி பருப்பு போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுக்கணும். பொன்னிறமாகிற வரைக்கும் மிதமான தீயில முந்திரி பருப்பை வறுத்துட்டு அதில் 2 கிராம்பு, ஒரு பட்டை, திராட்சையை போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுக்கணும். வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுக்கணும். அதோட மசிச்சு வச்சுருக்க தக்காளியை சேர்த்து கலவையை நல்லா கிளறி விடணும். தக்காளி அந்த தீயிலேயே நல்லா சூடாயிடும். அதோட நறுக்கி வச்சுருக்க பேரிச்சம்பழ துண்டுகளை அதில் சேர்த்து தக்காளி பேரிச்சம்பழ துண்டு ஒன்றோட ஒன்று சேர்கிற மாதிரி கலவையை நல்லா கிளறி விடணும். உங்களோட இனிப்பு சுவைக்கு ஏற்ப சர்க்கரையை அதில் சேர்த்துக்கணும். மிதமான தீயிலேயே வச்சு இந்த கலவைகளை ஒன்றோட ஒன்று சேர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். தீ குறைவாகவே இருந்தால் அந்த மிதமான தீயிலேயே இது எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து சூடாகி சுவையாக இருக்கும். இப்போது வீட்டிலேயே தக்காளி ஜாம் அருமையான முறையில் செஞ்சிடலாம்.